வணக்கங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது கிருஷ்ணகிரி டு சென்னை பைபாஸில் கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை பருவலில் இருக்கிற 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஏஞ்சல் கிளினிக். இங்கே தான் இவ்வளோ கார், பைக்கு. இப்போ காலை 10 மணி. இங்கே இவ்வளோ கூட்டம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த ஏஞ்சல் கிளினிக்கில் சித்தா ஆயுர்வேத முறைப்படி படித்த பட்டதாரி மருத்துவர்களும் பாரம்பரிய மருத்துவர்களும் இணைந்து சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க. இங்கே வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டும் ரெஃபர் பண்ணி வர்றது தான் அதிகமான பேஷண்ட்டு. ஒருத்தர் சிகிச்சைக்கு வருவாங்க, அவங்க அவங்க உடம்பு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா பின்னாடி அப்புறமா அவங்களோட சுற்றுப்புறத்தாருக்கு அவங்க குடும்பத்தாருக்கு சொல்லி ரிலேஷன் சொல்லி வருவாங்க. இவ்வளோ கூட்டம். இங்கே இருக்கிற படித்த பட்டதாரி மருத்துவர்கள் சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை, அனைத்து வகையான கிட்ட பார்வை, தூரப்பார்வை, கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கும், BP, sugar, asthma, wheezing, sinus பிரச்சனை, உடல் எடை குறையிறது, அதே மாதிரி ஃபைனல் கார்டு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்கிற மருந்துகள்லாம் பார்த்திங்கன்னா சித்தா ஆயுர்வேதா மருந்துகள் மற்றும் பாரம்பரிய மருத்துவர்கள் தயாரித்த மூலிகை மருந்துகள், உயர்தரமான மருந்துகளால் இங்கே பேஷண்ட்டுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நாடி பார்த்து நோய் அறிஞ்சு அவங்களுக்கு வைத்தியம் செய்கிறது இங்கே சிறப்பு. படித்த பட்டதாரி மருத்துவர்கள் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேர் எடுத்து அவங்கக்கிட்ட பேசி அவங்களுடைய சூழ்நிலை அறிஞ்சு அவங்களுடைய நோய் அறிஞ்சு மருந்துகளையும் மாத்திரைகளையும் கொடுத்து சுண்ணங்களையும் கொடுத்து சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க. இங்கே லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர், நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, உடல் எடை குறைவதுக்கான பிரச்சனை, ஹார்ட் பிளாக்கு, ஃபைனல் கார்டு சம்மந்தமான பிரச்சனை, பித்தப்பை கல், கர்ப்பப்பை நீர்க்கட்டி நார்க்கட்டி, பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள், மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா கண் குறைபாடு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, ஆண்மை குறைபாடு, இப்படி அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சை கொடுத்துருவாங்க. சொல்லப்போனால் மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய 4448 வியாதிக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாங்க. இங்கே பிபி, சுகர், வெயிட் எல்லாமே பார்த்து டாக்டர்கிட்ட அனுப்புவாங்க. அதே மாதிரி அவங்க கொண்டு வந்துருக்கிற ரிப்போர்ட்டையும் டாக்டர்கள் முறைப்படி பார்த்து அவங்களுக்கு தேவையான மருந்துகளையும் உணவு முறை வாழ்வியலும் மாற்றி அவங்கள அந்த நோயிலிருந்து வெளியே கொண்டு வராங்க. ஒருவேளை உங்களுக்கும் நிறைய இடத்துல டாக்டரை பார்த்து எந்த ரிசல்ட்டும் இல்லை, எங்கே போகிறதுன்னு தெரியல அப்படின்னு இருந்தால் உங்களோட ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாகவே இங்கே வர்றவங்க எல்லாமே ரெஃபர் பண்ணி வந்த கூட்டம். ஒரு டைம் நீங்கள் வந்து பாருங்கள், உங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.